Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு டேஸ்டியான அவல் லட்டு செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. லட்டு செய்ய ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு கால் கப் வேர்க்கடலை சேர்த்து பொன்னிறமாக ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு பொன்னிறமாக ஃப்ரை ஆனதும் கால் கப் உடச்ச கடலை சேர்த்து நல்லா மொறு மொறுன்னு ஃப்ரை பண்ணிக்கலாம். உடச்சக்கடலை கொஞ்சம் சூடு ஏறினதும் ஒரு கப் சிகப்பு அவலை சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி எந்த அவலும் சேர்த்து ஃப்ரை பண்ணுங்கள். அவல் நல்லா ஃப்ரை ஆனதும் அரை கப் தேங்காய் துருவல் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நம்ம சேர்த்த பொருளெல்லாம் நல்லா ஃப்ரை ஆனதும் இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே பேனில் ஒரு டீஸ்பூன் நெய்யை சேர்த்து நெய் நல்லா சூடானதும் பத்து முந்திரியை சேர்த்து நல்லா பொன்னிறமாக ஃப்ரை பண்ணிக்கலாம். முந்திரி நல்லா ஃப்ரை ஆனதும் பத்து பதினஞ்சு திராட்சையும் சேர்த்து நல்லா பொன்னிறமாக ஃப்ரை பண்ணிக்கலாம். முந்திரி திராட்சை நல்லா பொன்னிறமாக ஃப்ரை ஆனதும் இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். அடுத்து ஒரு சாஸ் பேனை வச்சு ஒரு கப் அவலுக்கு ஒரு கப் வெல்லத்தை சேர்த்து கூடவே கால் கப் தண்ணியை சேர்த்து வெல்லத்தை நல்லா கரைச்சிக்கலாம். இதுக்கு பாகு பதெல்லாம் தேவையில்லைங்க, வெல்லம் கரைஞ்சா போதும். இப்போ நம்ம வெல்லம் நல்லா கரைஞ்சாச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இது ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு மிக்சர் ஜாரை வச்சு நம்ம வறுத்து வச்ச வேர்க்கடலை அவலெல்லாம் சேர்த்து கூடவே நாலு ஏலக்காவையும் சேர்த்து நல்லா கொரகொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்ததும் இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். அடுத்து நம்ம வறுத்த வச்ச முந்திரி திராட்சையும் சேர்த்து கூடவே ஒரு டீஸ்பூன் நெய்யும் சேர்த்து நம்ம கரைச்சி வச்ச வெல்லத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எடுத்த உடனே எல்லா வெல்லத்தையும் சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ நம்ம லட்டு பதத்துக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் இப்போ சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அவல் லட்டு ரெடி ஆகிடுச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா உருண்டையும் உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, நம்ம பர்ஃபெக்டான அவல் லட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. வீட்டில் பசங்க ஸ்நாக்ஸ்ன்னு கேட்டால் ஒரு கப் அவலும் வேர்க்கடலையும் உடச்ச கடலையும் வச்சு இந்த மாதிரி டேஸ்ட்டாக லட்டு செஞ்சு கொடுங்க. இந்த ஹெல்த்தியான அவல் லட்டு ரெசிபியை பசங்களுக்கு கொடுத்தா உடம்புக்கு ரொம்பவும் நல்லதுங்க. இந்த டேஸ்டியான ரெசிபி வீட்டிலும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.